Song: Othaiyadi Pathayila தாவி ஓடுறேன், அத்தை பெத்த பூங்குயில தேடி வாடுறேன். சந்தன மாலை அள்ளுது ஆள வாசம் ஏறுது, என் கிளி மேல சங்கிலி போல சேர தோணுது. சக்கர ஆள சொக்குது ஆள மால மாத்த மாமே வரட்டுமா? கண்மணியே சாதனி சாதனி சமாக சாதனி சாதத சா தாபக சகாக சனிதனி சா. வழியில பூத்த சாமந்தினியே, விழியில சேர்த்த பூங்கொத்தினியே, அடியே அடியே பூங்கொடியே, கவலை மறக்கும் தாய்மடியே, அழகே அழகே என் அழகே, தரையில் நடக்கும் தேரழகே, நிழலாட்டம் பின்னால நான் ஓடி வந்தேனே, ஒரு வாட்டி என்ன பாருமா. Othaiyadi Pathayila தாவி ஓடுறேன், அத்தை பெத்த பூங்குயில தேடி வாடுறேன். சந்தன மாலை அள்ளுது ஆள வாசம் ஏறுது, என் கிளி மேல சங்கிலி போல சேர தோணுது. சக்கர ஆள சொக்குது ஆள மால மாத்த மாமே வரட்டுமா? கண்மணியே சாதனி சாதனி சமாக சாதனி சாதத சா காப்பக சகாக சனிதனி சா.
Thank you.
Okay, பயங்கர ரொமான்டிக்காக ஃபீலிங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. யாரை நினச்சி பாடினீங்கன்னு சொல்லிடுங்க, இல்லை நானே கண்டுபிடிச்சிருவேன்.
யாரும் இல்லைண்ணா, யாரும் இல்லைண்ணா, சீரியஸாக.
ஆஹா, சத்தியமா Mother promise tick பண்ணி ப்ராமிஸ் பண்ணு.
Mother promise,
டிக் பண்ணுடா ஃபஸ்ட்டு.
mother promise.
Okay, நம்புகிறேன். First let's ask from mister Banu, நீங்கள் சொல்லுங்கள்.
ஹாய் டுசான்,
ஹாய்ண்ணா.
செம பர்ஃபார்மன்ஸ்.
வேறு லெவல். நல்ல voice, உங்களோட வாய்ஸ் கிட்ட கிட்ட அனிருத் வாய்ஸ் மாதிரியே இருக்குது.
Thank
கண்ணை மூடி கேட்டால் நல்ல selection, good performance, high range எல்லாம் பக்கா.
you thank you sir. Thank you sir.
God bless you.
Miss Dharani Rajkumar, நீங்கள் சொல்லுங்கள்.
Hi Dusha, beautiful voice உங்களோட.
Hi ma'am. Thank you ma'am.
நல்ல ஒரு ஃபீல், இயற்கையாகவே உங்களோட குரல் அது இருக்குது.
Thank you ma'am.
அதை விட நீங்களும் ஃபீல் பண்ணி பாடினீங்க. ஹை ரேஞ்சஸ் எல்லாம் நல்லா ஓப்பனாக நீட்டாக அந்த வாய்ஸ் கண்ட்ரோலோட சூப்பராக பாடினீங்க.
Thank you ma'am.
Best அந்த பாவம் அதில் அந்த ஃபீல் மேக்ஸிமம் அதில் இருந்தது.
வழியில பூத்த சாமந்தி நீயே, விழியில சேர்த்த பூங்கொத்து நீயே, அடியே அடியே பூங்கொடியே, கவலை மறக்கும் தாய்மடியே.
உங்களுக்கு ஒரு மேட்ரு தெரியுமா? எல்லா சீசன்லேயும் எல்லா பழங்களும் கிடைக்காது. சில பழம் வந்து சில சீசனில் தான் கிடைக்கும். ஆனால் வாழைப்பழம் மட்டும் எல்லா சீசன்லேயும் கிடைக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு அருமையாக கோரஸ் பாடின இவர்.
Thank you chorus.
யார் பாட வந்தாலும் வாழைப்பழம் மாதிரி எல்லா சீசன்ல இருந்து அருமையாக அவர் கூட நல்லா கைதுட்டும் பாவம். ஏ அவர் வராமல் போயிடாடா. கோரஸ் பாடி ஒருத்தர் டயர்டாக இருக்காரு, அவர் வேறு யாரும் கிடையாது, சிவானுஜன் தான். ரொம்ப நன்றி சிவானுஜன். எவ்வளோ பாராட்டினாலும் தலையே எப்படி. ஓகே, it's okay. அடுத்த பாட்டுக்கு உங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் போல இது. It's okay, it's all in the game. Wait பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட்ஸுக்கு. சிவானுஜன் கிட்ட அட்வைஸ் ஏதாவது கேட்டுங்க, சொல்லுவார்.